Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் உயர்நீதிமன்ற ஹைகோர்ட் வழக்கறிஞருமாகிய தோழர் பசும்பொன் பாண்டியன் தோழர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், நீங்க பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு வந்துட்டு இளம் தலைவர் raghulgandhi வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. எதுக்காக ட்ரம்ப் வந்து போர் நிறுத்தம்னு சொல்லிட்டு அவர் ஏன் அறிக்கை விடணும், அது குறித்து பேசணும், அதனால அவசர கூட்டத்தை கூட்டுங்க, பாராளுமன்றத்தை கூட்டுங்க என்று சொல்லி பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அது குறித்து பேசலாம்.
இந்திய நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் raghulgandhi அவர்கள் இந்த போர் நிறுத்தத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததை நாட்டு மக்களும் நாமும் வரவேற்போம். நேற்றை கூட நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், கட்சியின் சார்பாக, நாட்டு மக்களின் சார்பாக மிகப்பெரிய பேரணியை நம்முடைய நாட்டினுடைய முதல்வர் திராவிடத்தின் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தினார்கள். உடனே சங்கி கவர்னர் வரவேற்றிருக்காரு.
ஆமா
நாங்க modi ஆதரிக்கல, இந்த போரை ஆதரிக்கவில்லை. போரில் தாயை, மனைவியை, மனையை, மக்களை பிரிந்து எல்லையை காக்கின்ற இந்திய ராணுவ வீரர்களை மதித்து நேற்றைக்கு பேரணி நடத்திருக்காங்க.
ஆமா.
திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாடும் என்றைக்கும் இந்திய நாட்டின் மீது, இறையாண்மை மீது, ஒற்றுமையின் மீது நம்பிக்கை உள்ள இயக்கம் தான். அண்ணா அவர்கள் 62ல விலைவாசி போராட்டத்தில் வேலூர் சிறையில் இருக்கும் போதுதான் சீனா படையெடுத்தான். அந்த படையெடுப்பின் போதுதான் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், வீடு இருந்தாதான் ஓட மாற்ற முடியும், நாடு இருந்தாதான் தனிநாடு கேட்க முடியும்.
போட பார்க்கணும்.
அதனால இப்போதைக்கு நம்ம தனிநாடு கேட்பதற்கான காரணத்தை நாட்டின் நலன் கருதி விடுகிறோம், காரணங்கள் அப்படி இருக்கு என்று சொன்னார். 71ல பாகிஸ்தான் போரும் போது, நம்ம இந்திய நாட்டின் போரும் போது இந்தியாவிலே அதிக நிதி, யுத்த நிதியை கொடுத்தது அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர். எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு திமுகவுடைய பொருளாளர், தன்னுடைய சொந்த பணத்தை யுத்த நிதியாக கொடுத்தார். மறைந்த நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கூட சொந்த நகையெல்லாம் கொடுத்தாங்க. நடிகர் சிவாஜி கணேசன் கொடுத்தார். இப்படி என்றைக்குமே நாட்டின் ஒற்றுமைக்கு விட்டு கொடுத்தது இல்லை.
அதே தலைவர் கலைஞர் தான் 89-90ல இந்திய ராணுவம் இலங்கைக்கு சென்று அமைதிப்படை என்ற போர்வையில தமிழர்களை அழித்து கொண்டு விட்டு அமளிக்காடாக ஆக்கி வந்தது. அப்பொழுது தலைவர் கலைஞர் சொன்னார், முதலமைச்சராக இருந்து இந்திய ராணுவத்தை வரவேற்க செல்லவில்லை. ஏன் போகலன்னு கேட்டாங்க முதலமைச்சரை. என் தமிழ் சாதியினரை கொன்று குவித்து விட்டு வருகின்ற இந்திய ராணுவத்தை வரவேற்க சொல்ல மாட்டேன் சொன்னவர் தான் தலைவர் கலைஞர். இன்றைக்கு இந்திய ராணுவங்களுடைய செயலை பாராட்டி தலைவர் கலைஞருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேரணி நடத்திருக்கிறார். சங்கியில் ஆளக்கூடிய எந்த மாநிலத்திலும் நடத்தல, தமிழ்நாட்டில தான் நடத்தி முன்னுதாரணத்தை ஏற்படுத்திருக்காங்க.
அததான் தோழர், இவரு தர்மாகோல் விஞ்ஞானி இருக்காரு இல்லைங்களா செல்வராஜ், எவ்வளவு பெரிய நாடகம் பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு.
ஆமா,
இப்ப முதல் பிரதமர் தானே அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு, அவருக்கு தானே பாராட்டு தெரிவிக்கணும், அவரு தானே போர்னு அறிவிச்சாரு. அவரை பாராட்டாம நீங்க ராணுவ வீரர்களை வந்து ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி பாராட்டுனீங்களே, இது எவ்வளவு பெரிய நாடகம் அப்படின்னு சொல்றாரு.
அந்த தெர்மோகால் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் தெர்மோகோல் போட்டது வந்து 2 மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதிகாரின்னு சொல்லி தான் போட்டேன், ஏன் நீங்க வந்து அவங்கள சொல்லாம என்னைய திட்டுறீங்கன்னு கேட்கிறாரு.
ஆமா
அப்ப நல்லது செஞ்சா இவர் பேர் வாங்குவாரா, தெர்மாகோல் போட்டதுக்கு கலெக்டரையே வையணுமா? அப்படிப்பட்ட பேர் வழிதான் தெர்மாகோல் செல்லூர் ராஜு. இன்னைக்கு அதை விட KP Munusamy சொல்லியிருக்காரு, ரொம்ப ராஜேந்திரமா செயல்படுறாரு modi ன்னு. நம்முடைய இன்னைக்கு raghulgandhi எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி அனைத்து கட்சி கூட்டத்தில் அவர் எழுப்பியிருக்கணும். ட்ரம்ப் வந்து, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்த போர் தொடங்கணும்னு சொன்னாரு. நாங்கள் இந்த போர் சம்பந்தமாக தலையிட மாட்டோம்னு அறிவித்தார். காரணம் என்னன்னு கேட்டா, பாகிஸ்தான் இந்தியாவுடைய போர் விஷயத்தில் நாங்கள் தலையிடாததுக்கு காரணம், காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியா வந்து மூன்றாவது நாடு தலையிடுவதை விரும்பவில்லை என்று ஆரம்பத்திலே சொல்லுகிறது. ஆகவே காஷ்மீரை மையமாக வைத்து நடக்கக்கூடிய இந்த போர் விஷயமாக தலையிட மாட்டேன் ட்ரம்ப் சொன்னார். இந்திய நாட்டுடைய நிலைமை என்னன்னு கேட்டீங்களாக்கா, உலக நாடுகள்லாம் இந்த பாகிஸ்தான் எதிர்த்து நடக்கக்கூடிய இந்த போரை ஆதரிக்கணுமா இந்தியாவை? ஆனா காஷ்மீர் விவகாரத்துல யாரும் மூன்றாவது நாடு தலையிடக்கூடாது. இப்படி ஒரு வித்தியாசமானதுதான் RSS ideology, Bharatiya Janata ideology, modi யுடைய ideology. ஆனா இப்ப என்ன நிலவரம்னு கேட்டா, போர்னா முழுமையான போர் தொடங்கல, ஏவுகணைகள், ட்ரோன் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு கட்டம் தான்.
ஆமா
இந்த போர் அவசியமா, இந்த போர் தேவையா அப்படின்ற கேள்வி எழுகிறது. உலக நாடுகளின் தலைவர்கள், உலக நாட்டு மக்கள், உலக நாட்டு ஊடகவியலாளர்கள் கேட்கிறாங்க.
பயங்கரவாத ஒழிப்பு இந்த போருக்கு பேரு செந்தூர் வச்சிருக்காரு. அதாவது 26 பேரை ஆண்களை அழித்து விட்டார்கள், அதனால செந்தூர் பொட்டு வச்சுக்கிற மாதிரி அந்த பொட்டு பேர்ல வச்சிருக்காரு modi. எந்த பேர் வச்சுக்கார பத்தி கவலை இல்லை. நாங்கள் ராணுவ இன்னைக்கு நீங்க உலகத்திலேயே வந்து இந்திய ராணுவ வீரர்கள் தான் சிறப்பான ராணுவ வீரர்கள். இங்கே பல்வேறு மொழி, பல்வேறு கலாச்சாரம், தேசிய இனம் இருந்தாலும் ராணுவ வீரர்கள் நாட்டுப்பற்றுடன் சுதந்திரம் 75 வருஷமா 75 வருஷத்துக்கு மேல ஒற்றுமையா இருக்காங்கன்னா அது இந்தியாவில தான் உலகத்திலேயே. ஆனால் இந்த ராணுவ வீரர்கள் நம்ம பாராட்டுறோம். அது வேறு. இது உடனே தேச விரோதமாக அப்பா புவனேஸ்வரி பசும்பொன் பாண்டியன் பேசிக்கிட்டான்னு சங்கி சொல்லுவான். நாங்க தேச விரோதம் இல்ல, நீ தான் இந்த தேசத்துக்கு விரோதமானவன் பாஜக காரன். நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டா, காஷ்மீர்ல 370 எடுத்ததுக்கு பின்னாடி சிறப்பான அதிகாரம் செலுத்தி நாங்கள் அங்கே மக்கள் நிம்மதியா இருக்கிறார்கள், சுற்றுலா பயணிகளா வாருங்கள் சொன்னது யாரு?
அவங்க தான் தீவிரவாதிகளை ஒழிச்சிட்டோம்னாங்க.
தீவிரவாதிகளை ஒழித்து விட்டோம், காஷ்மீருக்கு இடம் வாங்கலாம் நிலம் வாங்கலாம் வாருங்கள். யார் அங்க நிலம் வாங்கல? அதானிக்காக தான் நீ வந்து அந்த சட்டத்தை எடுத்து அதானி மட்டும் தான் நிலம் வாங்கியிருக்காரு, அந்த சட்டத்தினால பயன்பெற்றிருக்காரு. நீ பயங்கரவாதிகளை ஒழிப்பதற்கு காரணமே அதானி அங்க நிலங்களை வச்சு வாழணும், தொழிற்சாலை தொடங்கணும் இருக்காத நீ பயங்கரவாதிகளை ஒழிச்சுக்கிட்டு இருக்க, மக்களுக்காக இல்ல. மக்களை ஏன் நீ சுற்றுலா பணியில வர சொன்ன? துப்பாக்கி முனையில் காஷ்மீர் மக்களை வீட்டுக்குள்ள அடக்கி வச்சிருக்க. அங்கே கருத்துரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது, எழுத்துரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது, அங்கே மத நல்லிணக்கம் இல்லை, அங்கே மக்கள் அறிவிக்கப்படாத நெருக்கடியிலே வீட்டிலே துப்பாக்கி முனைக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க காஷ்மீர் ஜம்முல மட்டும் 3,60,000 ராணுவ வீரர் இருக்கிறாங்க. எல்லை பகுதியில மட்டும் 4 லட்சம் பேர் இருக்காங்க. இது போக மத்திய காவல்துறை, ரிசர்வ் படை, மொத்தம் 8.5 இருந்து 9 லட்சம் பேர் ஜம்மு காஷ்மீர்ல மத்திய உளவுத்துறை உட்பட ராணுவம் இருக்கு. இவ்வளவு இருக்கும்போது modi யுடைய நிகழ்ச்சி சம்பவம் நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ரத்து பண்ணிருக்கீங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து நல்லா சாப்பிட்டுட்டு ஜம்மு காஷ்மீர்ல பாதுகாப்போட உட்கார்ந்து நல்லா உணவு சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருக்குன்னு போயிருக்கிறாரு. ஆனால் 9 லட்சம் ராணுவம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க 370 எடுத்து நாங்க ஜனநாயக ரீதியா தேர்தல் நடத்திருக்கோம்னு சொன்னதுக்கு பின்னாடி அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா 250 மீட்டர் ராணுவ உடை தரித்து உள்ளே வந்து ஒரு மணி நேரம் துப்பாக்கி சண்டை நடத்தி 26 பேரை கொன்று குவித்து விட்டு சென்றிருக்கிறானே, அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு கேட்ட அமித்ஷா modi பதவியை ராஜினாமா செய்து விட்டுட்டு பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தது தவறு என்பதுதான் உலக நாடுகளின் கருத்து.
விட்டுட்டு போற வரைக்கும் ஒரு ராணுவ வீரர்கள் கூட பக்கத்துல இல்லை.
நீங்க அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள், கைடா இருந்தவங்க, டிரைவர்கள் எல்லாம் அவங்க வீடுகள்ல, மசூதிகள்ல, பள்ளிவாசல்களில் சுற்றுலா சென்ற பயணிகளை தங்க வைத்திருக்கிறார்கள். இவன் சொல்றான், முஸ்லிமான் கேட்டு சுட்டா பேண்ட்டை கழட்ட சுட்டி பார்த்து சுட்டான்னு சொல்றானே, மானங்கெட்ட பயலுக. வலைதளத்துல போடுறானே சங்கி கூட்டம், செருப்பால் அடிக்கணும் பாஜக காரன். அங்கே சுற்றுலா சென்ற மக்களை தங்கள் வீடுகளில் பாதுகாத்தவர்கள் இஸ்லாமியர்கள், மசூதிகளில் பள்ளிவாசலில் உணவு கொடுத்து பாதுகாத்தவர்கள். அவர்கள் விமான நிலையத்துல, ரயில் நிலையத்துல எல்லா இடத்துலையும் கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய டிராவல்ஸ் ஏஜென்டா இருந்த டிரைவர்கள் கார்கள்ல கொண்டு போய் மறுநாள் விட்டுருக்காங்க. அதற்கு கட்டணம் கூட வாங்கவில்லை.
ஆமா.
ஆனா ஒரு ஜனவரி மாசமே அந்த பகுதி, பகல்காம் பகுதி தான் அருமையான ஒரு பகுதியா. யார் சுற்றுலா மாலிக், பழைய கவர்னர், காஷ்மீர்ல கவர்னர் சொல்றாரு, அங்கே ஒரு நாளைக்கு குறைந்தது 2000 பேர் வருவார்கள். காஷ்மீருக்கு சுற்றுலா வரக்கூடியவங்க அங்க வராம இருக்க மாட்டாங்க, ரோடே கிடையாது, அங்க குதிரையில தான் போகணும். அந்த பகுதியில நீங்க வந்து ஏன் பாதுகாப்பு கூடல? ஜனவரி மாசம் அந்த பகுதியில செக் போஸ்ட் எடுத்திருக்காங்க. என்ன காரணத்துக்காக எடுத்தீங்க? இந்த கேள்வியெல்லாம் உலக நாட்டு மக்கள் கேட்கிறான். அதனாலதான் யாருமே பாகிஸ்தானை கண்டிக்கல, இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கல, போரை நிறுத்துங்கன்னு சொன்னாங்க. நீங்க உலக நாட்டு பத்திரிகைகள், உலக நாட்டு ஊடகவியலாளர்கள், உலக நாட்டு தலைவர்கள் modi இதை தோல்வியடைந்து விட்டார் என்றுதான் காரி துப்புகிறார்கள். நீங்க சீனா, துருக்கி, ஈரான்லாம் வந்து உலக நாட்டு ஊடகவியலாளர்களுக்கு பிடிக்காத நாடுகள். அந்த நாட்டு கூட எழுத மாட்டேன்றாங்க. அவன் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கான், இருந்தாலும் எழுத மாட்டேன்றாங்க. அதனால பயங்கரவாத ஒழிப்பு போன்ற பேர்ல modi யுடைய RSS உடைய ஐடியாலஜியை இங்க திணிக்கிறாங்கன்னு தான் நாங்க கருதுறோம். பயங்கரவாதி ஒழிக்க வேண்டாம்ன்ற நான் சொல்லல. எந்த வடிவத்தில் பயங்கரவாதம் வந்து ஒழிக்கணும்ன்ற முதலா இருப்போம், அதை மாற்று கருத்து கிடையாது. நான் என்ன சொல்றேன், ஒரு மணி நேரம் துப்பாக்கி சண்டை போட்டுட்டு 2 பேரும் சுட்டிருக்கீங்க இல்ல, சுட்டவன் யாரு, இந்த பயங்கரவாதி யாருன்னு உலக அறிவுள்ள சமூகத்திற்கு modi அரசு அடையாளம் காட்ட தவறிவிட்டது ஏன்?
இந்த பயங்கரவாதிகள் யாருன்றத நீங்க சொல்லி உலக நாட்டுக்கு சொல்லி பாகிஸ்தான் தான் சொல்லிட்டாங்க, நாங்க உலக நாட்டு நீதி விசாரணைக்கு தயார்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் போர் கொடுக்குறீங்க?
ம்.
இந்த பயங்கரவாதியை ஊக்குவித்தது பாகிஸ்தான்றத நீங்க அடையாளத்தோட சான்றோட உலக நாட்டுக்கு குற்றம் சொல்லியிருக்கீங்களா? அடையாளப்படுத்திருக்கீங்களா? நான் KP Munusamy Sellur Raja கேட்கிறேன், உலக நாடே காரித்து புதுப்பா, நீங்க கூட்டணிக்காக போய் ராஜேந்திரன்றீங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கு பேரிழப்பு,
ம்.
பெரிய இழப்பு. நேற்று அவங்க தரப்படைக்கு தயாராயிட்டாங்க. நீங்க இந்தியாவுக்கு வந்து கடல் மார்க்கத்துல நமக்கு இன்னைக்கு பெரிய பாதுகாப்பு இருக்கு. அமெரிக்கா, ஜப்பான், நேட்டோ நாடுகள் பாதுகாக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து தரைப்படை வழியா உள்ள வந்தானாக்க அப்பதான் போருடைய அச்சம் தொடங்கும் போர் வீரர்களுக்கு. அவன் காஷ்மீர் வழியா வர முடியும், சைனா அருணாச்சலத்தை தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கு, அந்த பார்டர்ல வர முடியும்.
ம்.
நீங்க ரஃபேல் விமானம் தான் பெரிய ஏவுகணை தாக்குதல் அந்த விமானம் பயன்படுத்தப்படுது. உலகத்திலே நம்பர் 1, 2500 கோடி ஒரு விமானம். ஒண்ணு எதிரிகள் வரக்கூடிய ட்ரோனை தாக்குதல் தடுத்து நிறுத்தும், ஒண்ணு நேரடியாக ஏவுகணை, ரெண்டு பேரா பயன்படுது. இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கிற தகவல், 5 விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக தகவல்.
ம். ம்.
அத செய்த பிரெஞ்சே சொல்லியிருக்கு, சில விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கலாம், பிரெஞ்சு ஒத்துக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்?
ம். ஆனா இங்க அந்த தகவல் இங்க இருக்கிற ஊடகங்கள் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதான் உண்மை.
இந்தியா.
இப்ப உண்மையை புதைப்பதுதான் பாகிஸ்தான் வேலையா இருக்கு, இந்தியாவின் வேலையா இருக்கு. உண்மையை புதைக்கிறது அந்த போரே நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நீங்க அப்படி பாகிஸ்தான் மிகப்பெரிய நம்பர் 1 இருக்கக்கூடிய ரஃபேல் விமானத்தை தாக்குன்னு சொன்னா, செண்டா விமானத்தை சைனா தயார் பண்ணிருக்கிறதா ஒரு தகவல். அது ரஃபேல் விமானத்தை எதிர்த்து தாக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்பர் 1 இருக்குன்னு சண்டைக்கு வரல. ஆனா அதே நேரத்தில் அது பங்கு சந்தையில 40% சென்ற வாரம் கூடுதலாக அதுக்கு ஷேர் மார்க்கெட்ல மதிப்பு கூடியிருக்கு. அந்த செண்டாவை வைத்துதான், சீனா கொடுத்த செண்டாவை வைத்துதான் ரஃபேல் விமானத்தை தாக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் வருது.
ம். ம்.
நீ ராணுவ வீரர்களை ஆதரிச்சு நாங்க பேரணி நடத்துவோம், நாடு ஒற்றுமையை காக்க நாங்க நிற்போம். ஆனா இந்த போர் அவசியமா? நீ எதுக்காக இந்த போர் நடத்துற? பீகார் தேர்தலுக்கா? ஏற்கனவே புல்வாமா தாக்குதல 40 ராணுவ வீரர்கள் இறந்தார்களே.
இவங்க
அப்ப அந்த கவர்னர் அந்த மாலிக் சொல்றாரு, சத்யபால் மாலிக் சொல்றாரு, நான் விமானத்தை அனுப்புங்கன்னு சொன்னேன் வீரர்களுக்கு, விமானத்தை அனுப்ப மறுத்த காரணத்தால தான் 40 பேர் இறந்தாங்க. வாயை மூடுன்னு இருக்காரு modi அன்றைய கவர்னர் மாலிக்க.
ஆமா.
இப்ப சந்தேகம் வருது. நீங்க 1970ல அமெரிக்கா CIA உளவு நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா உலகத்துல பல்வேறு நாடுகள்ல அரசியல் படுகொலைகள் செய்தார்கள். பெரிய கலவரம் வந்துச்சு. அப்புறம் அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் செனட்ல பேசிதான் CIA எல்லா நாடுகளும் நமக்கு பகையாயிரும், நமக்கு நண்பரே இல்லாம போயிடுவான் அப்படின்னு கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அந்த அமெரிக்கா உளவுத்துறை CIA அரசியல் படுகொலைகள் நிறுத்தப்பட்டிருக்கு. எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய சந்தேகம், உலக நாட்டுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், உலக நாட்டு பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய சந்தேகம், ஏற்கனவே 40 பேர் புல்வாமா தாக்குதல் வீரர் இருந்தாங்களே, அப்ப தொடுக்காத போர், பம்பாய் கலவரத்தின் போது தொடுக்காத போர், நாடாளுமன்ற தாக்குதல் தொடுக்காத போர்
பம்பாய் கலவரத்தின் போது காங்கிரஸ் அரசாங்கம் தானே இருந்தது.
இல்ல, அப்பயும் தொடுக்கல போர், அந்த அளவு தொடுக்க முடியாத போர். இப்பொழுது இந்த 26 பேருக்கு 26 பேர் சாதாரணம் இல்ல.
இல்ல சுற்றுலா பயணம்
பயங்கரவாதி எப்படி உள்ள வந்தான், அவனை பத்தி ஏன் நீ ஆராயல? அவன் ஆர்ஜின், அவன் தோற்றம் எங்கே? பாகிஸ்தான் தான், பாகிஸ்தான் நல்லவன் நான் சொல்லல, அவன் பயிற்சி கொடுத்து வந்தான். அவன் எனக்கு 3 அமைப்பு இருக்கு அங்க, பயங்கரவாத அமைப்பு. ஒரு அமைப்பு இந்தியாவுக்கு எதிராக பயிற்சி கொடுக்குறான். இன்னும் 2 அமைப்பு இருக்கு. அந்த 2 அமைப்புக்கு இந்தியா சப்போர்ட் பண்றதாக அவன் சொல்றான். அங்கேயே குறைச்சல் கொடுக்கறதா சொல்றான். பாகிஸ்தான்லயே, பாகிஸ்தான்ல பொருளாதாரம் சீரழிஞ்சிருக்கு, அரசியலமைப்பு சீரழிஞ்சிருக்கு. ஆனால் ராணுவ கட்டுக்கோப்பா இருக்கும். இந்திய ராணுவத்தை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவன் இருக்கான். காரணம் அவனுக்கு ஈரான், துருக்கி, சைனா ஆதரவு நீட்டுறான். நீட்டாம எப்படி அவன் ட்ரோன் அடிக்க முடியும்? நம்ம நோக்கி அனுப்புறான், நம்ம ட்ரோனை திருப்பி அனுப்புறான்.
திருப்பி அனுப்புறான். ஆமா,
அதனால இந்த புல்வாமா தாக்குதல், இந்த தாக்குதலுக்கு உரிய அந்த பயங்கரவாதி ரெண்டு பேரும் சுட்டு கொன்றீங்களே, அவன் யாரு?
பகல்காம்.
பாகிஸ்தான் தான் பயிற்சி கொடுத்து அனுப்பியிருந்ததே உலக நாட்டுக்கு நீங்க குற்றவாளி நீதிமன்றத்திலே பாகிஸ்தான் நிறுத்தி பாகிஸ்தான் மீது பொருளாதார தடை விதித்திருக்க வேண்டும். பல்வேறு வகையான தடைகளை உலக நாடுகள் விதித்திருக்க வேண்டும். நீங்க அதை செய்ய மறுத்துட்டு நீங்க எந்த ஆதாரம் இல்லாம பயங்கரவாதி ஒழிப்புன்ற பேர்ல ட்ரோன் மூலமாக, ஏவுகணை மூலமாக ஒரு போரை தொடங்கி இருக்கிறீர்கள். நேற்றைக்கு தரைவழி மார்க்கமாக பாகிஸ்தான் போரை தொடங்குவதற்கு ஆயத்தமாக போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலையிட்டு, அமீரகம் பல்வேறு நாடுகள்லாம் தலையிட்டு வேணான்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி, ரெண்டு நாடு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அறிவிக்கிறதுக்கு யாரு? இப்பதான் raghulgandhiயுடைய கேள்வி. ட்ரம்ப் ட்வீட்ல போடுறாரு. அவர் ஒரு வியாபாரி, ஆயுத வியாபாரி ட்ரம்ப்.
ஆமா,
அவர் உண்மையிலே அரசியல் வியாபாரி. இன்னைக்கு நியூயார்க்ல பார்த்தா பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள டவர் இருக்கு அவருக்கு. அவரை காசி விவகாரத்தை தலையிடாதன்னு சொல்ற.
ஆனா உன்னை ஆதரிக்கணும்னு சொல்ற. உலக நாடுகள் ஆதரிக்க இன்னைக்கு பாகிஸ்தானை கண்டிச்சு அறிக்கை கொடுத்துருக்காங்களா? எந்த நாடு அது? பயங்கரவாத ஒழிப்பு ஆதரிப்பான். ஆனா நீ இந்த பயங்கரவாத ஒழிப்பின் பேர்ல பீகார் தேர்தலை மனதில் வைத்திருக்கிறாய். புல்வாமா தேர்தலை பயன்படுத்தி 2019 நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றது ஒன்று எங்களுக்கெல்லாம் சந்தேகம், உலக நாட்டு தலைவர்களுக்கு சந்தேகம், உலக நாட்டு அறிவுள்ள சமூகம் சிந்திக்கிறது. இந்த போர் அவசியமற்றது. குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு துப்பு கெட்டது யார்? உளவுத்துறை இருந்து 9 லட்சம் ராணுவ வீரர்கள் இருந்து ராணுவ உடை தரித்து அதுக்குள்ள ஒரு மணி நேரம் துப்பாக்கி சண்டை போட்டு 2 பயங்கரவாதி சுட்டுக் கொண்டா சொல்றீங்க. அவன் யாரு, எந்த அமைப்பு, எந்த ஊர்ல வந்தா, அவனுக்கு பயிற்சி கொடுத்த நாடு யாரு, இதெல்லாம் உலக நாட்டுக்கு சொல்லாமல் நீங்கள் போர் தொடுத்துக்க வேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு 75 வயசு ஆச்சு modi க்கு, செப்டம்பர்ல 75. அதனால பாஜக அஜெண்டா பிரகாரம் அவர் பதவி விலகணும். போரை தொடுத்து விட்டு போர் முடிவு வரை உங்கள் பதவியை நீடிப்பதற்காக இந்த போரை தொடங்கினீங்களா? இங்கே காஷ்மீர் மக்கள் மீதும் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் மீதும் வெறுப்புணர்ச்சியை தூண்டுவதற்காக இந்த போர் தொடங்கப்பட்டதா? இன்னைக்கு உலக நாட்டு மக்களுடைய ஆதரவை இழந்ததுக்கு காரணம் என்ன? டெமோக்ரஸி, ஜனநாயகத்துல modi அரசு நம்பிக்கை இழந்தமாக சர்வதிகாரத்தை இங்கே ஆட்சி செய்கிறது. அதை போன்று மத நல்லிணக்கம் இங்கே இல்லை. RSS உடைய ஐடியாலஜியை மத்திய உளவுத்துறை, மத்திய அரசியல் பிரிவு modi க்கு புகுத்துறது. ஆகவேதான் உலக நாட்டு மக்கள் மத்தியில் ஆதரவு இழந்திருக்கிறது. இந்த போர் பயங்கரவாதிகளுக்கு எதிர்ப்பான போர் என்றால் ஆதரிப்போம். இது பாகிஸ்தானுடைய, அது ஒரு இஸ்லாமிய நாடு. இவங்க RSS என்ன நினைக்கிறாங்க, இது இந்து நாடு ஆக்கணும். அவங்க ராணுவ கட்டமைப்புல எதை இழந்தாலும் ராணுவ கட்டமைப்புல வலுவா இருக்காங்க. அப்ப நாளைக்கு இந்து ராஷ்டிரா நாடை உருவாக்கினால் பக்கத்துல ஒரு இஸ்லாமிய நாடு வலுவா ராணுவ தளத்தில் இருக்கக்கூடாது. அதுக்காக பாகிஸ்தானை அழிப்பதற்கான போரா இது? RSS ideology அடிப்படையில் நடந்த போரா? இதே கேள்வி. பீகார் தேர்தலுக்காகவும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது வெறுப்புணர்வை தூண்டுவதற்காகவும் காஷ்மீர் மக்களை துண்டாடுவதற்காகவும் ஒரு இஸ்லாமிய நாடு பாகிஸ்தானை ராணுவத்தை சீர்குலைப்பதற்காகவும் வலுவான சீரமைப்பை கெடுப்பதற்காக நடத்தப்பட்ட போராக கருதுகிறோம். பயங்கரவாதிகள்
போரே தேவை அப்படிதானே சொல்லுங்க. இந்த போரே தேவையில்லை, பேச்சுவார்த்தை மூலமா பொருளாதார
போர் அவசியம் அல்ல. ராணுவ வீரர்கள் அங்கே நிற்கிறார்கள். எங்கள் சகோதரர்கள், எங்கள் ரத்தம். இந்தியாவில் கட்டுக்கோப்பான ராணுவம், தியாகம் பண்ணக்கூடிய ராணுவம். அவங்களுடைய செயலை நாங்க பாராட்டுறோம், வாழ்த்துறோம், நல்லபடியா திரும்பணும்னு விரும்புறோம். அதற்காக பேரணி, நாட்டின் ஒற்றுமை, பயங்கரவாதத்தை ஒழிப்போம். ஆனா அதே நேரத்துல நீங்க இது ஒரு modi நடத்துறது பாஜக அரசியலை, RSS சித்தாந்த அரசியலை, இஸ்லாமிய நடத்தக்கூடிய வெறுப்பு பிரச்சாரத்தை, பாகிஸ்தான் இஸ்லாம் நாட்டை அழிக்க வேண்டும் என்று கருதுவதை மத நல்லிணக்கம் படைத்த எங்களை போன்றவர்கள், உலக நாட்டு பத்திரிகையாளர்கள், உலக நாட்டு அறிவுள்ள சமூகம், உலக நாட்டு தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாகும்.
சரிங்க தோழர். இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம், நான் கேட்ட கேள்விக்கெல்லாம், raghulgandhi கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ற விதமாக இப்போ ஒரு சமூக ஊடகத்துல ஒரு வீடியோ ஒன்று பரவிட்டு இருக்கு. இந்திரா காந்தி அம்மா 71ல பேசின வீடியோ. எனக்கு நீ உதவி செய்ய வரதா இருந்தாக்க கூட அதை நீ வந்துட்டு என் நாட்டு விஷயத்துல நீ தலையிட வேண்டிய, அயல் நாடுகள் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை என்று பேசிய அந்த வீடியோ வந்து இப்ப வைரல் ஆகிட்டு இருக்குது. ஒரு பிரதமராக இருந்தவங்க பேசினது.
காஷ்மீர் விவகாரத்துல தோழர், இவங்க காங்கிரசும் சில தவறுகளை செய்தது. நீங்க அந்த 370 கொடுத்துட்டு அதோட முழு உரிமை பொது வாக்கெடுப்பு நடத்திவிட்டு ஜவஹர்லால் நேரு அவர்களும் மகாத்மா காந்தி அவர்களும் கொடுத்த வாக்குறுதி என்னவென்று கேட்டால், உங்கள் தனி உரிமை உங்களுக்கு ஜனநாயக உரிமை கொடுக்கறது தான் சிறப்பு அந்தஸ்து 370 1949 சொன்னது. உங்களுக்கு பொது வாக்கெடுப்பு நடத்தி அந்த பொது வாக்கெடுப்பு முடிவு அடிப்படையில் நீங்கள் பிரிந்து செல்லலாம் அல்லது இங்கே இருக்கலாம். ஆனா இதுவரைக்கும் பொது வாக்கெடுப்பு நடத்தல. அது காங்கிரசும் செய்ய மறுத்தது. இன்னைக்கு பாருங்க, உமர் அப்துல்லா அவர் வெற்றி பெற்ற முதலமைச்சர், அமைதி பேச்சுவார்த்தையில பீஸ்ஃபுல் கமிட்டி கூட்டத்துல அமித்ஷா தலைமை நடந்த கூட்டத்துல ஒரு முதலமைச்சரை இஸ்லாமிய என்ற காரணத்துக்காக வெளியே போன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
அதை விட நீங்க அவருக்கு போலீசுடைய துறை கூட அவர் கையில இல்லை, நேரடியா ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. இன்னைக்கு நேற்று கூட அவர் சொல்லுவார், போர் நின்று விட்டதுன்னு சொல்லி விட்டார்கள். ஆனால் காலை வரை தொடர்ந்து வெடிச்சத்தம் இங்கே கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது உமர் அப்துல்லா சொல்லியிருக்காரு. அதனால அவங்க காங்கிரஸ் பொது வாக்கெடுப்பு தவறிவிட்டது என்று சொன்னால் RSS உடைய அஜெண்டா இஸ்லாமியர்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லி 370 எடுத்ததுனாலதான் அங்கே பயங்கரவாதம் மேலும் மேலும் வளருது.
ஆமா ஆமா.
அப்ப ஆணி வேர் என்ன? காஷ்மீர் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும். தீர்க்கிறதுக்கு வழி என்ன? அது தீர்ந்தால்தான் இங்கே பிரச்சனை தீரும். போரால் பிரச்சனை முடியாது. போரால் இந்த போர் தொடர்ந்தால் மூன்றாவது உலகப் போர் வருவதற்கு வாய்ப்பை உருவாக்கி விடும் என்றுதான் உலக நாடுகள் பதறுகிறது. நம்மை போன்றவர்கள் பதறுகிறோம். அப்பாவியான ராணுவ வீரர்களை பலிகடா ஆக்கக்கூடாது என்றுதான் நம்முடைய கருத்தாகும்.
சரிங்க தோழர், நன்றி, வணக்கம் தோழர்.
நன்றி.
ம், சரிங்க தோழர்.